இலங்கை நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர், தமிழ் மக்களின் தலைமகன் ஐயா இரா சம்பந்தன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐயா துரைரட்னசிங்கம், நண்பன் வியாழேந்திரன், கிழக்கு மாகாண சபை அமைச்சர் நண்பர் துரைராஜசிங்கம், மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய உறவுகள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் மக்களுடைய மிகவும் முக்கியமான ஒரு பண்டிகை பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழாவிலே தான் நாங்கள் அறுவடை செய்து அதற்கு நன்றி பகர்கிறோம். உழுது விதைத்து களை பிடுங்கி பராமரித்து இறுதியிலே பெருமிதத்தோடு அறுவடை செய்து இதோ எங்களுடைய பிரயாசத்தின் பலனாக நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி சந்தோஷமாக நாங்கள் கொண்டாடுகிற, பொங்கிக் கொண்டாடுகிற பண்டிகை பொங்கல் திருவிழா. அப்படியான அந்த திருவிழாவை தொடர்ச்சியாக நான்கு வருடங்களாக மட்டு நகரிலே நீங்கள் சிறப்பாக கொண்டாடி வருகிறீர்கள். இந்த வருடமும் மிகவும் உன்னதமாக இந்த விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. இதை ஒழுங்கு செய்து நிறைவேற்றிய அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்கள். இதிலே முக்கிய சிறப்பம்சமாக அறுவடை செய்து உணவை படைக்கிறோம். எங்களுடைய விடியலுக்காக காத்திருக்கிற தமிழ் மக்கள் இந்த பொங்கல் விழாவிலே எங்கள் அரசியல் விடியல் எப்படியானதாக இருக்கிறது, வந்து விட்டதா, வரப்போகிறதா, இதோ கையிலே கிடைத்து விட்டதா என்று ஏங்கி நிற்கின்ற அந்த கோட்டோடு நிற்கின்ற ஒரு நிலையிலே அருகே வந்துவிட்டோம், இந்த தடவையும் தவறி போகுமோ என்று ஏங்குகின்ற ஒரு நிலையிலே நாங்கள் இந்த நாட்டிலே தமிழ் மக்களாக இந்த பொங்கலை கொண்டாடுகிறோம். சென்ற வருடம் பொங்கலை கொண்டாடின போது நாட்டிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினோம். ஒரு வருடமாக இருக்கிறது.
இந்த வருடத்திலே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே எங்களுக்கு அரசியல் விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த பொங்கலை கொண்டாடினோம். வருடம் பூராவும் உங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் எழுபது வருட ஆண்டு காலமாக நாங்கள் காத்து நிற்கின்ற இந்த அரசியல் விடுதலை எப்படியாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதிலே முனைப்பாக ஈடுபட்டிருந்ததை நீங்கள் அவதானித்துக் கொண்டிருப்பீர்கள். பல விமர்சனங்கள், வியாக்கியானங்கள், பலதரப்பட்ட ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை எல்லாவற்றிலும் ஒரு கருத்து மேலோங்கி இருந்திருக்குமாக இருந்தால் அதுதான் இந்த தடவை இந்த தடவை இது எப்படியாவது கைகூட வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்க எதிர்பார்ப்பு. இந்த தடவை கைகூடாவிட்டால் இன்னும் எத்தனை தசாப்தங்கள் நாங்கள் பொறுத்திருக்க வேண்டுமோ, இன்னமும் அழிவுகளை நாங்கள் சந்திக்க நேரிடுமோ என்கின்ற அச்சத்தோடுதான் எங்களுடைய மக்கள் சென்ற வருடம் முழுவதையும் இந்த அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்த்துக் கொண்டிருந்தார்கள். வருட ஆரம்பத்திலேயே ஒரு அரசியல் அமைப்பு பேரவை உருவாக்கப்பட்டது. இந்த நாட்டுக்கு ஒரு புதிய அரசியலமைப்பு கொடுக்கப்பட வேண்டும், அது எல்லா மக்களுடைய ஈடுபாட்டோடும் எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிறதான ஒரு அரசியலமைப்பாக, ஒரு சமூக ஒப்பந்தமாக அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்று பறைசாற்றப்பட்டு அந்த அரசியலமைப்பு பேரவை உருவாக்கப்பட்டது. அது உருவாக்குவதிலே கூட இரண்டு மாத கால தடங்கள் இருந்ததை நீங்கள் அறிவீர்கள். ஜனவரி ஒன்பதாம் திகதி பாராளுமன்றத்துக்கு ஒரு பிரேரணையாக கொண்டு வந்தாலும் கூட அன்றைக்கு அது நிறைவேற்றப்பட முடியாமல், அதற்கு பிறகு இரண்டு தடவைகள் பாராளுமன்றம் கூடியும் நிறைவேற்றப்பட முடியாமல், ஆனால் இறுதியிலே மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி அது நிறைவேற்றப்பட்ட போது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட ஒரு சரித்திர நிகழ்வொன்று இலங்கை பாராளுமன்றத்திலே நிகழ்ந்தது. அந்த இரண்டு மாத கால தடங்களின் போது நாங்களும் சற்று ஏங்கினோம்.
நல்ல எண்ணத்தோடு நல்லாட்சி என்று சொல்லி இரண்டு முக்கிய கட்சிகள், இரண்டு பிரதான கட்சிகள் இந்த நாட்டுக்கு ஒரு புதிய அடித்தளத்தை, ஒரு புதிய அத்திவாரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று சேர்ந்திருக்கின்றன சரித்திரத்திலே முதல் தடவையாக. அப்படியாக சொல்லி ஒரு பிரேரணையை வரைந்து நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்திருந்தாலும் கூட அது நிறைவேற்றப்படாமல் தாமதித்த போது பலர் இது நடக்கப் போவதில்லை, இந்த தடவையும் சறுக்கிவிட்டது என்று நினைத்தார்கள். நாங்களும் சற்று பதைத்தோம். ஆனால் இறுதியிலே அந்த தீர்மானம் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது என்பதை திரும்ப திரும்ப அதன் பிரகாரம் உபகுழுக்களுடைய அறிக்கை ஆகஸ்ட் மாதம் வெளிவந்தது, நடவடிக்கை குழுவுக்கு கொடுக்கப்பட்டது. அது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அரசியலமைப்பு பேரவையிலே சமர்ப்பிக்கப்பட்டு பகிரங்கப்படுத்தப்பட்டது. அது வந்தபோதுதான் தமிழ் மக்கள் நெஞ்சிலே சற்று நம்பிக்கை துளிர்விட்டது. அதுகால வரைக்கும் நடக்குமா நடக்காதா, அநேக விமர்சகர்கள், பத்திரிகை கட்டுரையாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இது நடக்கப் போவதில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த போது இதோ இப்படியான உபகுழு அறிக்கைகள் ஒவ்வொரு உபகுழுவிலேயும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் இருக்கத்தக்கதான முறையிலே முன்வந்த போது மக்கள் மத்தியிலே சிறு நம்பிக்கை துளிர்விட்டது. இடைக்கால அறிக்கை ஒன்று, மிக முக்கியமான விடயங்களை கொண்ட இடைக்கால அறிக்கை ஒன்று வரவிருந்தது. அது டிசம்பர் பத்து வரைக்கும் பின்போடப்பட்டது. பின்னர் டிசம்பர் பத்தாம் தேதி இன்னமும் பின்போடப்பட்டது. இந்த வருட ஆரம்பத்திலே இந்த நம்பிக்கை இல்லாமல் போய்விடக் கூடுமோ என்று அஞ்சுகிற வகையிலே அது காலவரையறையின்றி பின்போடப்பட்டிருப்பது நீங்கள் அறிந்தது. இந்த வேளையிலே தான் இந்த ஒரு வருட காலத்துக்கு பிறகு நாங்கள் பொங்கலை கொண்டாடுகிறோம். எல்லாருமே இது நடக்கப் போவதில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த போது இதோ இப்படியான உபகுழு அறிக்கைகள் ஒவ்வொரு உபகுழுவிலேயும் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் இருக்கத்தக்கதான முறையிலே முன்வந்த போது மக்கள் மத்தியிலே சிறு நம்பிக்கை துளிர்விட்டது. இடைக்கால அறிக்கை ஒன்று, மிக முக்கியமான விடயங்களை கொண்ட இடைக்கால அறிக்கை ஒன்று வரவிருந்தது. அது டிசம்பர் பத்து வரைக்கும் பின்போடப்பட்டது. பின்னர் டிசம்பர் பத்தாம் தேதி இன்னமும் பின்போடப்பட்டது.
இந்த வருட ஆரம்பத்திலே இந்த நம்பிக்கை இல்லாமல் போய்விடக் கூடுமோ என்று அஞ்சுகிற வகையிலே அது காலவரையறையின்றி பின்போடப்பட்டிருப்பது நீங்கள் அறிந்தது. இந்த வேளையிலே தான் இந்த ஒரு வருட காலத்துக்கு பிறகு நாங்கள் பொங்கலை கொண்டாடுகிறோம். புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படுமா? எங்களுடைய இந்த நாட்டிலே வாழுகிற தமிழ் மக்களுடைய, தமிழ் பேசும் மக்களுடைய அபிலாஷைகளை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே திரும்பவும் நாங்கள் இந்த நாட்டிலே இரண்டாம் தர பிரதி அல்ல, நாங்களும் எவருக்கும் சமனான அந்தஸ்துள்ள எங்களுடைய கர்மங்களை நாங்களே செயலாற்றக்கூடிய ஆட்சி உரிமைகள் கொண்ட ஒரு தனி அழகாக எங்களுடைய தாயக பிரதேசங்களிலே நாங்களே எங்களை ஆளுகிற வகையான ஒரு ஆட்சி முறையை கொண்ட புதிய அரசியலமைப்பு சட்டம் ஒன்று உருவாக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறு இன்னமும் இருக்கிறதா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி இன்றைக்கு தொக்கு நிற்கிறது. இந்த நடவடிக்கைகள் ஆரம்பமான போது இது இலகுவாக நடந்து முடிந்து விடுகிற ஒரு நடவடிக்கை என்று எவரும் கருதி இருக்க முடியாது. இது இலகுவானதொன்று அல்ல என்று தெரிந்த காரணத்தினால்தான் எங்களுடைய மக்கள் மத்தியிலேயும் ஒரு சலனம் இருந்தது, ஒரு அவநம்பிக்கை இருந்தது. ஆனால் இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு ஒரு வாரம் சீராக நடைபெற்று வந்த போதும் இப்பொழுது தடங்கல்கள் ஏற்படுகிற போது பலருக்கு சளைப்பு ஏற்படுகிறது. இது இலகுவாக முடிகிற விடயம் அல்ல என்பது எங்களுக்கு தெரிந்தது தானே. ஆனால் அதை நடத்தி முடிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடைய அரசியல் பிரதிநிதிகளாக நீங்கள் நியமித்திருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அதை தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்தேயாக வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அது வேறவருடைய முதுகிலேயும் நாங்கள் சுமத்த முடியாதது. ஏனென்றால் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் ஒட்டுமொத்தமாக மக்கள் தெரிந்தெடுத்து எங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யுங்கள் என்ற அந்த மாபெரும் பணியை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தான் கொடுத்திருக்கிறார்கள், வேறவருக்கும் அந்த சுமை கொடுக்கப்படவில்லை. ஆகவே அதை முழுமையாக சுமந்து சென்று நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு எங்களிடத்திலே இருக்கிறது. அதை முன்னின்று செயலாற்றுகிற தலைமை இன்றைக்கு இங்கே உங்களுடைய பிரதம அதிதியாக வந்திருக்கிறார்.
அவர் இதனை நடத்தி முடிக்க வேண்டும், நடத்தி முடிப்பார் என்கின்ற நம்பிக்கை, எவ்வளவுதான் அவர் நம்பிக்கை இருந்தாலும் எங்களுடைய மக்கள் மத்தியிலே எங்கேயோ ஒரு மூலையிலே கூட அந்த நம்பிக்கை இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நடத்தி முடித்தாக வேண்டும். எத்தனை விதமான போராட்டங்கள் எல்லாம் செய்தோம். இறுதியிலே உயிர்களை கொடுத்து போராடினோம். போராளிகளை மட்டுமல்ல, எங்களுடைய மக்களுடைய உயிர்களையே கொடுத்தோமே. அதெல்லாம் அவை அப்படியான தியாகங்களினால் கூட இறுதியிலே எங்களால் எங்களுடைய உரிமைகளை பெற்றெடுக்க முடியாமல் போய்விடுமா என்கின்ற ஆதங்கம் பலருடைய மனதில் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய காலத்திலே இருந்து சென்ற ஆட்சியிலே இது நடைபெறாத ஒன்று, நடக்கவே விடமாட்டார்கள். மாறாக எங்களுடைய இனத்தின் அழிவை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருப்பார்கள் என்பதற்காக அவர்களை அரியாசனத்திலே இருந்து அகற்றுகிற பணியிலே நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். அதற்காகவே அவர்கள் அகற்றப்பட்டார்கள். இந்த நாட்டிலே வாழுகிற எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கிற மக்களுடைய வாக்கு பலத்தினாலே அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். புதியதொரு ஆட்சியை உருவாக்குவதற்கு நாங்கள் எங்களுடைய எங்களுடைய மக்களுடைய வாக்கு பலம் உபயோகப்படுத்தப்பட்டது. நம்பிக்கையோடு எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள். அதே நம்பிக்கையை தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிடத்திலே பாரம் கொடுத்தார்கள். அதன் மூலமாகத்தான் இத்தனை நடவடிக்கைகளும் நடந்து இன்றைக்கு இந்த இந்த நிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதற்கு நாங்கள் மட்டும் பொறுப்பாளிகள் அல்ல, நாங்கள் மட்டும் இதனை செய்து முடித்தோம் என்று சொல்ல முடியாது. எங்களுடைய மக்களுடைய அந்த பாரிய ஆதரவு, தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு மக்கள் கொடுத்த ஆதரவு உலகத்தையே முழுமையான ஒரு ஆதரவு சக்தியாக எங்கள் பின்னாலே கொண்டு வந்தது. ஜனநாயக ரீதியிலே இது எங்களுக்கு உரித்த ஒன்று. இது மற்ற நாடுகளிலே மற்ற மக்களுக்கு இல்லாத ஒன்றை நாங்கள் கேட்கவில்லை. உலகத்திலே வாழுகிற எந்த தனி தேசத்துக்கும் எந்த தனி மக்களுக்கும் உரித்ததான ஒன்று, அதை பெற வேண்டிய அந்த கடப்பாடு, பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு உலகத்துக்கு உண்டு என்கின்ற அந்த எண்ண கருவோடு உலக நாடுகள் எங்கள் பின்னாலே வந்து சேர்ந்தன. அதுகால வரைக்கும் பலவிதமான காரணங்களுக்காக எங்களுடைய போராட்டங்களை அனுமதித்திருக்காத நாடுகளும் கூட இன்றைக்கு முழுமையாக முழுமையாக முற்று முழுமையாக எங்களுக்கு பின்னாலே அணிதிரண்டிருக்கின்றன.
ஆகவே எங்களுடைய மக்களுடைய சக்தியோடு, எங்களுடைய மக்களுடைய ஜனநாயக சக்தியோடு, உலக நாடுகளுடைய இந்த தார்மீக ஆதரவோடு தான் நாங்கள் இந்த அளவு தூரம் வந்திருக்கிறோம். இப்பொழுது ஒரு தளங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்றால் கூட அதனையும் மேலோங்கி அதனையும் தாண்டி நாங்கள் பயணிப்பதற்கு அந்த சக்தி தான் முக்கியமானதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இது எங்களுடைய மக்களுடைய ஜனநாயக வேட்கை, இது அவர்களுக்கு உலக ரீதியிலே கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று. இதிலே இருந்து அரசாங்கம் தவற முடியாது, வேறு கட்சிகள் தவற முடியாது. ஏன் இந்த நாட்டிலே வாழுகிற பெரும்பான்மையான எண்ணிக்கையிலே வாழுகிற மக்கள் கூட இதனை மறுதளிக்க முடியாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே உலகம் இன்று இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. ஆகையினாலே தடங்கல்கள் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். சில தடங்கல்கள் வருகின்றன, அவற்றை மேற்கொள்வோம். அதை மேற்கொள்ளாமல் விட்டு ஓடுவதற்கு எவருமே நினைக்கவில்லை. அதை அந்த தடங்கல்களை மேற்கொள்வோம். இந்த வரை வெகு விரைவிலே ஏற்பட்டிருக்கிற அந்த தடங்கல்களை மீறி நாங்கள் இந்த இதே உத்வேகத்தோடு, இதே சக்தியோடு, இதே உலக ஆதரவோடு எங்களுடைய மக்களிடத்திலே நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆணையை நிறைவேற்றுகிற வண்ணமாக எங்களுடைய இனத்தின் தீர்வை, இந்த நாட்டிலே நாங்கள் ஒரு மக்களாக வாழக்கூடிய, இந்த நாட்டிலே நாங்கள் சுயமரியாதையோடு, இந்த நாட்டிலே நாங்கள் தலை நிமிர்ந்து எங்களுடைய மக்களுடைய வாக்குப்பலத்தினாலே எங்களுடைய மக்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய உரித்துடையவர்களாக வாழுகிற முறைமையை ஏற்படுத்தும் அந்த புதிய திட்டத்தை, அந்த புதிய அரசியலமைப்பை, அந்த புதிய சமூக ஒப்பந்தத்தை நாங்கள் உருவாக்குவோம். அதுதான் இந்த பொங்கலிலே நாங்கள் எடுக்கிற திரசங்கற்பமான சபதமாக இருக்கிறது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.